அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க தமிழ் மகள் லத்திகா. கற்போம் தமிழை, நிற்போம் உலகில். நம்ம தாய்மொழியாகிய தமிழை பிழை இல்லாமல் பேசவும் எழுதவும் நம்ம ரொம்ப சுலபமாகவே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம நிறைய கற்றுக்கலாம். இந்த வாட்டி நம்ம தமிழ் மகள் லத்திகா யூடியூப் சேனலில் என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருக்கீங்களா? ஆமாம், நம்ம 2 பாடங்கள் வந்து முடிச்சிருக்கோம். இப்போ இது வந்து மூணாவது பாடம். மூணாவது பாடத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். உயிர்மெய் எழுத்துக்கள்னா என்னங்கிறது இப்போ நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே சொல்கிறேன். இப்போ நம்ம பாடத்துக்குள்ளே போகலாமா? நம்ம முதல் பாடத்துல என்ன பார்த்துருந்தோம்? உயிரெழுத்துக்கள் பார்த்துருந்தோமா? உயிரெழுத்துக்கள்ல எது குறில் எது நெடில் நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருந்தோம். ரெண்டாவது பாடத்துல என்ன பார்த்துருந்தோம்? மெய் எழுத்துக்கள்ல எது குறில் எது நெடில், அதுக்கு உதாரணமாக சில வார்த்தைகள் பார்த்துருந்தோம். உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12, மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18. நம்ம ரெண்டாவது பாடத்திலேயே நம்ம ஆயுத எழுத்து பார்த்துருந்தோமா? ஆயுத எழுத்து மொத்தம் 1. இப்போ இதெல்லாமே நமக்கு நல்லா தெளிவாகவே புரியும். இந்த எந்த எழுத்துக்கள் கேட்டாலும் நம்மளால ரொம்ப சுலபமாகவும் சொல்லவும் முடியும். சரி, இப்போ நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள்னா என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை இருக்குன்னா 216 எழுத்துக்கள் தான் உயிர்மெய் எழுத்துக்கள்ல இருக்கு. இன்னும் 216 எழுத்து, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பயப்படுவீங்க. அதில் ஒன்றும் இல்லை, ரொம்ப சுலபமான எழுத்துக்கள் தான். அதை நம்ம ஃபுல்லாக ஒரே நாளே படிக்காம கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுப்போம். அப்போதான் நம்மளால எல்லா வார்த்தைகளுமே கற்றுக்க முடியும். நம்ம இந்த வாட்டி உயிர்மெய் எழுத்துக்கள்னா என்ன? உயிரும் இப்போ உதாரணத்துக்கு இப்போ என்னோட உடல்ல வந்து உயிர் இருந்தாதான் நம்மள மாதிரி இருக்க எல்லாருமே மனிதர்கள்னு சொல்லுவாங்க. என்ன மாதிரி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே மனிதர்கள்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாரோட உடம்புக்குள்ள உயிர் இல்லைன்னா என்னன்னு சொல்லுவாங்க? பிணம் தான் சொல்லுவாங்க. அதனால உயிர் இல்லைன்னா மெய் இல்லை, மெய் இல்லைனாலும் உயிர் இல்லை. இது ரெண்டுமே கலந்ததுதான். உயிரும் உயிர் எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சேர்த்துதான் உயிர்மை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனாதான் அங்க இருந்து ஒரு சொல் கிடைக்குது, உயிர்மை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோமா? அந்த எழுத்துக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாய்ப்பாடு இருக்கு. மேக்ஸ்ல வந்து டேபிள்ஸ் நம்ம சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. இது தமிழ்ல கூட ஒரு வாய்ப்பாடு இருக்கு. என்னடா தமிழ்ல கூட ஒரு வாய்ப்பாடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிப்பீங்க. ஆமா, தமிழ்லயுமே ஒரு வாய்ப்பாடு இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம காவரிசை பார்க்கலாம். காவரிசையிலேயே இப்போ உயிர்மை உயிர்மெய் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த இடத்துல எல்லாமே உயிர் எழுத்துக்கள் இருக்கு. நம்ம மொதல் பாடத்துல பார்த்தோம்ல, அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. இந்த இடத்துல உயிர்மெய் இருக்கு. இந்த இடத்துல மெய் எழுத்துக்கள்ல இருக்கக்கூடிய இக்கு வரிசை தான் இதுல வந்து ஃபுல்லாக இருக்கு. இக்கா தான் இந்த இடத்துல இருக்கு. இப்போ உயிர் எழுத்துக்கள் ஆ கூட்டல் இக்கு கா, இந்த கா வரிசை வரும்ல, அது அப்படியே லைனாக வர்றதுதான். இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஆ கூட்டல் இக்கு கா, ஆ கூட்டல் இக்கு கா, ஈ கூட்டல் இக்கு கி, ஈ கூட்டல் இக்கு கீ, ஊ கூட்டல் இக்கு கு, ஊ கூட்டல் இக்கு கூ, ஏ கூட்டல் இக்கு கே, ஏ கூட்டல் இக்கு கே, ஐ கூட்டல் இக்கு கை, ஓ கூட்டல் இக்கு கோ, ஓ கூட்டல் இக்கு கோ, ஔ கூட்டல் இக்கு கௌ. இப்போ எல்லாமே என்ன வரிசைகள்? கா வரிசைகள். இது எல்லாமே என்ன வரிசைகள்? கா வரிசைகள். இப்போ நமக்கு நல்லா தெரியுமா? இது நீங்கள் வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டேன், அது உங்களுக்கு அவ்வளோக்கு புரியாது. அதனால நான் என்ன நடத்துகிறேனோ அதெல்லாமே எழுதிக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு கொஞ்சம் படிக்கிறதுக்கும் சுலபமாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நீங்கள் கற்றுக்கிட்டீங்கனாலே தமிழில் என்னென்ன வார்த்தைகள் இருக்குது, என்னென்ன சொற்கள் இருக்குது, என்னென்ன எழுத்துக்கள் இருக்குது, எல்லாமே நம்மளால் கற்றுக்க முடியும். இப்போ நம்ம என்ன வரிசையை பார்த்துருந்தோம்? இல்லை என்ன இருந்துச்சு? இக்கு இருந்துச்சா? அடுத்தது மெய் எழுத்துல அடுத்த எழுத்து என்ன? ரெண்டாவது எழுத்து என்ன? இங்கு தான் இருக்கும். இக்கு இங்கு தானே நம்ம சொல்கிறோம். அதனால இப்போ நம்ம இங்கே பார்க்கலாமா? இல்லை என்ன இருக்கு? உயிரெழுத்துக்கள் இருக்கா? இங்கே என்ன இருக்கு? மெய் எழுத்துல ரெண்டாவதா இருக்கக்கூடிய இங்கு தான் இந்த வரிசை ஃபுல்லாகவே இருக்கு. பார்க்கலாமா? ஆ கூட்டல் இங்கு ஞ, ஆ கூட்டல் இங்கு ஞா, ஈ கூட்டல் இங்கு நீ, ஈ கூட்டல் இங்கு நீ, ஊ கூட்டல் இங்கு ஞு, ஊ கூட்டல் இங்கு ஞூ, ஏ கூட்டல் இங்கு ஞே, ஏ கூட்டல் இங்கு ஞே, ஐ கூட்டல் இங்கு ஞை, ஓ கூட்டல் இங்கு ஞோ, ஓ கூட்டல் இங்கு ஞோ, ஔ கூட்டல் இங்கு ஞோ. இப்போ இந்த வரிசை நமக்கு நல்லா தெரியுமா? இது என்ன வரிசை? ஞா வரிசை. இது என்ன வரிசை? கா வரிசை. இப்போ நம்ம எத்தனை வரிசைகள் பார்த்துருக்கோம்? ரெண்டு வரிசைகள் நம்ம பார்த்துருக்கோம்.
இப்போ நமக்கு உயிர்மெய் எழுத்துக்கள்னா என்னன்னு தெரியும், இந்த காவரிசைனா என்னன்னு தெரியும், வாய்ப்பாடு காவரிசை வாய்ப்பாடு என்னன்னு தெரியும், ஞாவரிசை வாய்ப்பாடு என்னன்னு தெரியும். நமக்கு சா வருஷம் ஞா வருஷம்லாம் இதை பார்த்தாலே நமக்கு நல்லாவே தெரியும். அதை நம்ம எழுதிடுவோம், நமக்கும் பழகிடுவோம். இப்போ நான் சும்மா ஒரு இது உதாரணத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கற்றுக்கலாம். இப்போ கா வருஷம் பார்த்துருக்கோமா, ஞா வருஷம் பார்த்துருக்கோமா, அடுத்த நாள் சா ஞா சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கணும்னா நான் வரைக்கும் நம்ம கற்றுக்கலாம். இது வந்து நமக்கு என்ன புரிஞ்சிச்சிங்க பார்த்தீங்களா? இப்போ நான் உங்களுக்கு நடத்தும் போதே ஞா ஞா நீ ஞு ஞு ஞூ. இப்போ நம்ம உயிர்மெய் எழுத்துல இருக்கக்கூடிய காவரிசையும் ஞா வரிசையும் பாட்டை பாடலாமா? கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ. இது என்னது? காவரிசை. ஞா வரிசை பாட்டு பாடலாமா? ஞா ஞா நீ கி ஞூ ஞூ ஞே ஞே ஞை ஞோ ஞோ ஞௌ. என்ன வரிசை இது? ஞா வரிசை. இப்போ கா மா யா ரா இதெல்லாமே அதிகமாக எல்லா சொல்லுக்குமே பயன்படுத்துவாங்க. ஆனால் இந்த ஞாவை தான் அதிகமாக எந்த ஒரு சொல்லுக்குமே பயன்படுத்த மாட்டாங்க. இது கம்மியான சொற்கள் தான் பயன்படுத்துவாங்க. மாங்காய் இந்த மாதிரி சொற்களுக்கு, வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்ன சொற்களுக்கு தான் பயன்படுத்துவாங்க. அதனால இருந்தாலும் இதை நீங்கள் கற்றுக்கணும். ஏன்னா அது உயிர்மெய் எழுத்துல இருக்கக்கூடிய எல்லா வருஷமே கற்றுக்கிட்டாதான் எல்லா சொல்லுமே நம்மளால கற்றுக்க முடியும். இப்போ எல்லாமே புரிஞ்சிச்சா? இப்போ இன்றைய திருக்குறளுக்கு போலாமா? அதிகாரம் கடவுள் வாழ்த்து. குறளின் எண் 3. மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீடு வாழ்வார். இதனுடைய விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கடவுளுமே எதில் உட்காந்துருப்பாங்க? மலர்லாம் உட்காந்துருப்பாங்க. வெள்ளை மலர்ல இல்லை வந்து இந்த மாதிரி தாமரையில தான் எல்லாருமே உட்காந்துருப்பாங்க எல்லா கடவுளுமே. அதனால அவங்களுடைய திருவடிகள் வந்து நினைச்சிட்டே இருக்கக்கூடியவங்க எந்த ஊருக்கு போனாலும் எந்த இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு பெருமை தான் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம வள்ளுவர் இந்த குறளுடைய பொருளா சொல்லியிருக்காரு. பாத்தீங்களா? போக போக நம்மளே எவ்வளோ விஷயம் கற்றுக்கிட்டோம் பாத்தீங்களா? இப்போ தமிழ்ல என்னென்ன வாய்ப்பாடு இருக்கு, எப்படி எப்படிலாம் வாய்ப்பாடு இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால கண்டிப்பா நீங்க எல்லாத்தையுமே எழுதி பாருங்க, அப்பதான் உங்களுக்கும் தெளிவா புரியும். நான் கண்டிப்பாக உங்களை நோட் போட சொல்லியிருந்தேன். நீங்கள் போட்டு முதல் பாடத்தையும் ரெண்டாவது பாடத்தையும் மூணாவது பாடத்தையும் எழுதுங்க. எழுதுனாதான் புரியும். கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்க, புரிஞ்சுக்க முடியும் உங்களால். எடுத்தோடனே ஃபுல்லாக கற்றுக்கணும், எல்லா வருஷமுமே ஒரே நாள் எழுதணும்னு நினச்சின்னா முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக எழுதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுப்போம் அப்படிங்கிறதான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். எல்லா நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறேன், எல்லா விஷயங்களுமே கேட்டுக்கிட்டு நீங்களும் இந்த மாதிரி நோட்ஸ் போட்டு எழுதுறது எல்லா விஷயங்களுமே கற்றுக்கிட்டு இருக்கீங்க. அதனால் இந்த அளவுக்கு இந்த 3 பாடத்தையுமே தொடர்ந்து பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பாடங்கள் இருக்குது, அந்த பாடத்தை நம்ம கண்டிப்பாக 4வது பாடத்தை பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.